கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 299வது வேத வினாவிடைக்கான பதிலை நாம் பார்க்கலாம். தலைப்பு 2 எழுத்துப் பொருட்கள். முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி டு என முடியும் 2 எழுத்துப் பொருள். ஓடு. யோபு ஓட்டை எடுத்து சுரண்டிக் கொண்டார். இரண்டாவது கேள்வி லை என முடியும் பொருள். விடை இலை. ஏவாள் அத்திலை தைத்து உடுத்திய அனுபவம். மூன்றாவது கேள்வியில் என முடியும் பொருள். விடைக்கோல். மோசேயின் அனுபவம். நான்காவது கேள்வி நை என முடியும் பொருள். விடை பானை. கிதியோனின் அனுபவம். ஐந்தாவது கேள்வி டி என முடியும் இரண்டெழுத்து பொருள் தடி. இயேசு சீஷர்கள் அனுபவம். தடியை மாத்திரம் எடுத்து போகக் கட்டளையிட்டார். ஆறாவது கேள்வி வு என முடியும் பொருள். மாவு. எலியா விதவை அனுபவம். ஏழாவது கேள்வி டை என முடியும் பொருள் உடை. இயேசுவின் உடைக்காக சீட்டு போட்ட அனுபவம். எட்டாவது கேள்வியில் என முடியும் பொருள். விடை கல். யாக்கோபின் அனுபவம். ஒன்பதாவது கேள்வி லை என முடியும் பொருள். வலை. சீஷர்கள் மீன்பிடித்த சம்பவம். 10வது மற்றும் கடைசி கேள்வி என முடியும் பொருள். விடைக்கூழ். ஏசாவின் அனுபவம்.
300வது வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு யாருடைய சம்பவங்களில் எதிராளி? அதாவது வேதாகமத்திலே அநேக சம்பவங்களிலே சாத்தான் வருவதை பார்க்கிறோம். யாருடைய சம்பவங்களில் சாத்தான் வந்திருக்கிறான் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு குழு உங்களுக்கு கொடுப்பேன், அதை வைத்து நீங்கள் எந்த சம்பவத்தில் சாத்தான் வருகிறான் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது கேள்வி, யாரும் இல்லாத இடத்தில் தனிமையாக. யாரும் இல்லாத இடத்தில் தனிமையாக. இந்த வார்த்தை வைத்து நீங்கள் ஒரு காட்சியை யோசித்து பாருங்கள். அந்த இடத்திலே சாத்தானுடைய தோற்றம் இருக்கும். அது பல பெயர்களில் இருக்கலாம், அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இரண்டாவது கேள்வி, மாற்றமடைந்த பெண். மாற்றமடைந்த பெண். இதை வைத்து வேதாகமத்தில் ஒரு சம்பவத்தை யோசித்து பாருங்கள். அதிலே சாத்தானுடைய இடைப்படுதல் இருக்கும். மூன்றாவது கேள்வி, சவால் விட்ட சம்பவம். சவால் விட்ட சம்பவம். இது என்ன சம்பவம்? இந்த சம்பவத்தில் எப்படி சாத்தான் இடம்பெறுகிறான் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்தது நான்காவது கேள்வி, ஒரு பயங்கர காட்சி. ஒரு பயங்கர காட்சி. இந்த காட்சியில் சாத்தான் அவனை சார்ந்த பெயர்களோடு உள்ள ஏதோ ஒரு வார்த்தை, அதை வைத்து நீங்கள் யோசித்து பாருங்கள். ஐந்தாவது கேள்வி, ஒரு மனிதனுடைய முடிவு சமயத்தில், ஒரு மனிதனுடைய முடிவு சமயத்தில் சாத்தான் எப்படி வருகிறான் என்பதை யோசித்து பாருங்கள். ஆறாவது கேள்வி, திரும்ப திரும்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் திரும்ப திரும்ப செயல்படுவதை நம்ம பார்க்கலாம். அப்போ இது யாருடைய சம்பவத்தில் சாத்தான் திரும்ப திரும்ப செயல்பட்டதை நம்ம பார்க்குறோம், அதை கண்டுபிடிக்கணும். ஏழாவது கேள்வி, ஆக்கிரமிக்கப்பட்டவன். சாத்தான் யார் ஆக்கிரமிச்சான் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பதிலளிக்கணும். எட்டாவது கேள்வி, படாத பாடு படுத்திய அனுபவம். படாத பாடு படுத்திய அனுபவம். சாத்தான் ஒருவரை படாத பாடு படுத்திய அனுபவத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது ஒரு பெண்மணி. ஓகே, அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஊழிய தடை. ஊழிய தடை ஏற்படுத்திய அனுபவம். கடைசி மற்றும் 10வது கேள்வி, தனிமையில். தனிமையில் அப்படிங்கிற வார்த்தையை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, இப்படியாக இந்த 10 கேள்விகளுக்கும் சாத்தான் வருகின்ற சம்பவம், அந்த சம்பவம் யாருடைய சம்பவம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். இந்த கேள்விக்கான விடையை நாளை மாலை 6 மணிக்குள் அனுப்புங்கள். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.